பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கியாமுல் லைல் தொழுகை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதா? ஒவ்வொரு ரமலான் வரும்பொழுதும் இந்த கியாமுல் லைல் தொழுகை பற்றி சர்ச்சை ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இது சம்பந்தமாக ஒரு தெளிவை முன்வைக்கலாம் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த கியாமுல் லைல் தொழுகைக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. மாறாக இது பிற்காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு தொழுகை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையோ அல்லது ஹுலஃபா உர் ராஷிதூன்கள் காட்டித்தந்த வழிமுறையோ அல்ல. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா நபவியாவல்ல, மாறாக இது சுன்னத்துன் சஊதியா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த ஒரு வழிமுறை அல்ல, மாறாக எப்பொழுது இந்த உலகத்துக்கு இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் தலைமைத்துவத்தை வழங்கிக் கொண்டிருந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்ச்சியடைய செய்து அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றிய இந்த இப்னு சஊத் பரம்பரையினருடைய ஆட்சியின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தெளிவாக அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதாவது அத்தராவீஹு அக்ஸரு மின் அல்ஃபியாமின் ஃபி மஸ்ஜிதின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நூலிலே இது சம்பந்தமாக மிகவும் தெளிவாக சொல்லித் தருகின்றார்கள். அதாவது இந்த ஹிஜாஸை இந்த மன்னர் சஊதுடைய பரம்பரையினர் அந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்ச்சி அடைய செய்து அவர்கள் கைப்பற்றினார்கள். அதிலேயும் சரியாக ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டுதான் இந்த மதினாவை அவர்கள் கைப்பற்றி அவர்களுடைய நடைமுறையின் கீழ் இந்த தரா இந்த தொழுகை உருவாக்கப்பட்டது. இவ்வாறு இன்றைக்கு இன்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நான்காவது வருடம் போய்கொண்டிருக்கின்றது. இதற்கு நூறு வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு தொழுகைதான் இந்த கியாமுல் லைல் தொழுகை. மாறாக அதற்கு முன்னதாக பதிமூன்று நூற்றாண்டுகள் இல்லாத புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு தொழுகை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக அந்த நூலின் ஆசிரியர் பின்வருமாறு சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது ரமலானுடைய காலங்களிலே தராவிஹ் தொழுகை இருபது ரக்காத்துக்களும் அதன் பின்னால் மூன்று ரக்காத்துக்கள் வித்ரும் தொழுவிக்கப்பட்டன. கடைசி பத்திலே கூடுதலாக இன்னும் பத்து ரக்காத்துக்கள் அதிகரித்து அதனோடு சேர்த்து மூன்று ரக்காத்து வித்ரும் அதிகரிக்கப்பட்டது என்ற ஒரு தகவலை எமக்கு தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கியாமுல் லைல் தொழுகை என்பது இது இந்த சுன்னத்துன் சஊதியா என்பதை நாங்கள் புரிய வேண்டும். மாறாக இது சுன்னத்துன் நபவியா அல்ல என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோமாக. எனவே அந்த அடிப்படையிலே இதை நாங்கள் இவ்வாறு சொல்வதன் மூலமாக ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மாறாக இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய காலத்திலே இல்லாத, ஹுலஃபாவுர் ராஷிதீன்களுடைய காலத்திலே இல்லாத, ஏனைய இமாம்களுடைய காலத்திலே இல்லாத, பதிமூன்று நூற்றாண்டுகளாக இல்லாத, கடைசியாக ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாம் ஹிஜ்ரி ஆண்டுக்கு பிறகு தோன்றிய ஒரு தொழுகைதான் இந்த தொழுகை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய காலங்களிலே சஹர் வரை ஒருவர் விழித்திருந்து அமல் செய்ய வேண்டுமானால் அதற்காக என்ன தொழுகை தொழ வேண்டும் என்று எமது முன்னோர்களால் காட்டித்தரப்பட்ட, அதிலேயும் விசேஷமாக ஹுலஃபாவுர் ராஷிதூன்களால் காட்டித்தரப்பட்ட ஒரு நடைமுறைக்கு மாற்றமான செயல் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சஹர் நேரம் வரை நாங்கள் தொழ வேண்டும் என்று சொன்னால் அதற்காக தராவீஹ் தொழுகையை தொழ முடியும் என்று அவர்கள் எமக்கு ஒரு நடைமுறையை காட்டித் தந்திருக்கின்றார்கள். அவ்வாறான நடைமுறையை தகர்த்து அதற்கு மாற்றமாக உருவாக்கப்பட்ட ஒரு தொழுகைதான் இந்த தரா இந்த கியாமுல் லைல் தொழுகை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த தராவீஹ் தொழுகையை பற்றி இந்த ஹுலஃபாவுர் ராஷிதீன்களுடைய அந்த வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது எமக்கு மிகவும் அழகாக அந்த ரமலானுடைய காலங்களிலே எவ்வாறு தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாக எமக்கு அழகாக சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அவ்வாறு அழகாக சொல்லித் தந்திருக்கும் பொழுது இவ்வாறு புதிய புதிய தொழுகைகளை நாங்கள் உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் தராவீஹ் தொழுகையை சிறிய சூறாக்களை ஓதி தொழுகின்றோம். அல்லது சில இடங்களிலே தராவீஹ் தொழுகையிலே ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஒரு ஜுசு வீதம் ஓதி தொழுவிக்கின்றார்கள். இதுதான் நாம் அறிந்த நடைமுறையாக இருக்கின்றது. மாறாக இந்த தராவீஹ் தொழுகையை ஒரு இமாமுக்கு கீழால் ஜமாத்தாக நடைமுறைப்படுத்திய உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காட்டித்தந்த வழிமுறை இதுவல்ல. மாறாக இதைவிட சிறந்த ஒரு முறையைத்தான் அவர்கள் காட்டித் தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த தொழுகை சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அவர்கள் தராவீஹ் தொழுகை நடத்துவார்கள். இந்த தராவீஹ் தொழுகையிலே சூரத்துல் பகராவை எட்டு ரக்காத்துக்களிலே ஓதி முடிப்பார்கள். சில சமயங்களிலே அந்த சூரத்துல் பகராவை பன்னிரண்டு ரக்காத்துக்களிலே ஓதி முடிப்பார்கள். அவ்வாறு சூரத்துல் பகராவை பன்னிரண்டு ரக்காத்துக்களிலே ஓதி முடித்தால் மக்கள் இன்று சற்று குறைவாக குறைவான நேரத்திலே தொழுவிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக மக்கள் கருதுவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இந்த எட்டு ரகாத்துக்களுக்கு அல்லது பன்னிரண்டு ரகாத்துக்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை ஜுசு ரெண்டே கால் ஜுசு வீத ஜுசு அளவிலே ஓதப்பட்டிருக்கின்றது. ஏனைய ரகாத்துக்களையும் நாங்கள் வைத்து பார்த்தால் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூன்று மூன்று நான்கு ஜுசுகள் ஓதப்பட்டிருக்கிறது என்பதை எங்களால் அறிய முடிகின்றது. இந்த இதே போன்று இன்னும் சில தகவல்களிலே உபையிபுனு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தமீமுனை தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தொழுவிக்கும்படியாக ஏவிய பொழுதோ அங்கே தொழுவிக்கக்கூடியவர் இருநூறு ஆயத்துக்கள் வரக்கூடிய சூறாக்களை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதன் காரணமாக இந்த நீண்ட கியாமின் காரணமாக கம்புகளை ஊண்டிக்கொண்டு தொழக்கூடியவர்களும் இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், நாங்கள் ஃபஜ்ரு உதயமாகுவதற்கு சஹருடைய நேரம் வரும்போதுதான் நாங்கள் வீடு செல்வோம் என்பதாக சில ஹதீஸ்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் சில ஹதீஸ்களிலே நாங்கள் சஹர் தப்பி போய் விடுமோ என்று பயந்து அவசரமாக சஹர் உணவை தயார் செய்யும்படி அந்த வேலையாட்களை நாங்கள் பணிப்போம் என்பதாக இன்னும் சில ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இவைகளை வைத்து பார்க்கும் பொழுது அந்த தராவிஹ் தொழுகையை நாங்கள் சரியாக நீட்டி தொழுதால் சஹர் வரையும் தொழ முடியும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். இது சம்பந்தமாக இன்னொரு ஹதீஸ் மிகவும் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுவிக்கக்கூடியவர்களிலே அவசரமாக தொழுவிக்கக்கூடியவருக்கு ஒரு ரகாத்திலே முப்பது ஆயத்துக்கள் ஓதும்படியும், நடுத்தரமாக தொழுவிக்கக்கூடியவருக்கு இருபத்தி ஐந்து ஆயத்துக்கள் ஓதும்படியும், மெதுவாக தொழுவிக்கக்கூடியவருக்கு இருபது ஆயத்துக்கள் ஓதும்படியாகவும் ஏவியதாக அந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. இந்த ஹதீஸை நாங்கள் வைத்து பார்த்தால் ஒரு ரகாத்துக்கு முப்பது ஆயத்துக்கள் வீதம் ஓதி ஓதினால் பத்து ரகாத்துக்களுக்கு நாங்கள் முன்னூறு வசனங்கள் ஓதுகின்றோம். அதே போன்று இருபது ரகாத்துக்களுக்கு அறுநூறு வசனங்கள் ஓதுகின்றோம். இவ்வாறு அறுநூறு வசனங்கள் ஓதினால் எவ்வளவு நேரம் செல்லுமோ அந்த அளவு வரும் பொழுது சஹருக்கு நேரம் சரியாகி விடும் என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். அது மட்டுமல்ல, இவ்வாறு நீண்ட கியாம்களுக்கு இடையிலே அவர்கள் இந்த தராவிஹுடைய பேருக்கு அமைய அவர்கள் ஓய்வெடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சமகாலத்திலே தராவீஹ் தொழக்கூடியவர்கள் அந்த தராவீஹ் தொழுகையுடைய பெயருக்கு சம்பந்தமில்லாமல் நான்கு ரகாத்துக்களுக்கு இடையிலே ஓய்வெடுக்காமல் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். மாறாக அந்த ஹுலஃபாவுர் ராஷிதீனுடைய காலத்திலே அவ்வாறு தொழப்படவில்லை. மாறாக ஒவ்வொரு நான்கு ரகாத்துக்களுக்கும் இடையிலே ஓய்வெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஓய்வு எவ்வளவு நேரம் என்று சொல்லும் பொழுது அங்கே இரு காணப்பட்ட அந்த சில என்று சொல்லக்கூடிய ஒரு மலை இருந்தது. அந்த மலைக்கு போய் வரக்கூடிய நேரம் என்பதாக சில ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டுள்ளது. இதை இன்னும் விளக்கமாக சொல்லும் பொழுது மக்காவாசிகள் ஒவ்வொரு நான்கு ரகாத்துக்களுக்கும் இடையிலே ஏழு தவாஃபுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மதீனாவாசிகள் ஒவ்வொரு நான்கு ரக்காத்துக்களும் இடையிலே வேறையாக இன்னும் நான்கு ரக்காத்துக்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனால் தான் அவர்கள் மதீனாவாசிகள் முப்பத்தி ஆறு ரக்காத்துக்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸ்களிலே காணப்படுகின்றது. எனவே இந்த அளவு நேரம் எடுத்து ஓய்வெடுக்க வேண்டிய ஓய்வெடுத்து தொழ வேண்டிய ஒரு தொழுகைதான் இன்று பெ அந்த தராவீஹ் என்ற பெயருக்கே சம்பந்தம் இல்லாமல் அவசர அவசரமாக தொழுது கொண்டிருக்கின்றார்கள். இதிலேயும் இன்று இந்த ஜுசு ஓதி தொழுவிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த நான்கு ரகாத்துக்களுக்கு இடையிலே அவர்கள் அவ்வாறான ஒரு இடைவெளியை கொடுப்பதில்லை. மாறாக அவர்கள் சிறிய ஒரு இடைவெளியை கொடுத்துவிட்டு அந்த ஓய்வெடுத்தல் என்ற பெயரையே இல்லாமலாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய முன்னோர்கள் அந்த ஓய்வின் போது அங்கே ஹலிஃபாக்களுடைய பெயர்களை சொல்லுவார்கள், சலவாத்துக்களை சொல்லுவார்கள், அதே போன்று துவாக்களை கேட்பார்கள். இவைகள் அனைத்தையும் விட்டுவிட்டுத்தான் அதிலே சிலர் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்து விடுகின்றார்கள். சிலர் ஏதோ ஒரு சில வசன துவாக்களை ஓதுகின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. மாறாக சரியான முறையிலே செய்வதாக இருந்தால் அந்த மக்காவாசிகள் ஏழு தவாஃபுகள் செய்தது போல, மதீனாவாசிகள் நான்கு ரக்காத்துக்கள் தொழுதது போல, நாங்களும் அந்த நேரத்திலே ஏனைய திக்ரு சலவாத்திலே துவாவிலே ஈடுபட வேண்டும் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஷாஃபி மதுஹபை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த நடைமுறைகளை பின்பற்றாமல் இருக்கின்றார்கள். இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே இந்த தராவீஹுடைய இந்த ரக்காத்துக்களுக்கு இடையிலே ஓய்வெடுப்பது சம்பந்தமாக கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அந்த இடத்திலே சலவாத்து சொல்வது சுன்னத்து என்று குறித்து நாடாமல் பொதுவாக சலவாத்து எல்லா நேரங்களிலேயும் எல்லா இடங்களிலேயும் சொல்ல முடியும் என்ற அடிப்படையிலே ஒருவர் சலவாத்து சொன்னால் அது கூடுமானது. அதிலேயும் அங்கே துவாக்கள் ஓதப்படுவதன் காரணமாக அந்த துவா கபூலாகுவதற்கு அதன் முன்னால் சலவாத்து சொல்லப்பட வேண்டும், அல்லாவை புகழப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாவை புகழ்ந்து சலவாத்து சொல்லி துவா கேட்பதுதான் சரியான முறை என்பதாக அங்கே அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே இவ்வாறு சஹர் வரை தொழுவதுதான் உண்மையான தராவீஹ் தொழுகை. எனவே அவ்வாறு இருக்கும் பொழுது நாங்கள் இவ்வாறு புதிய ஒரு கியாமுல் லைல் என்ற பேரிலே ஒரு தொழுகையை உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே இதுவெல்லாம் பிற்காலத்திலே உருவாக்கப்பட்ட பித்அத்துக்கள். எப்படி அந்த ரகாயிப் தொழுகை என்று சொல்லி சில தொழுகைகள் பித்அத் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ, இந்த பராத்துடைய இரவிலே தொழப்படக்கூடிய தொழுகைகள், ரஜப் மாசம் தொழப்படக்கூடிய தொழுகைகள் எப்படி மோசமான பித்அத்தாக இருக்கின்றதோ, அதே போன்று இந்த கியாமுல் லைலும் ஒரு மோசமான பித்அத் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கியாமுல் லைல் தொழுகை சம்பந்தமாக சமூக வலைதளங்களிலே இரு தரப்பாராலும் பிரபலியமாக இரண்டு ஆடியோக்கள் பரவிக்கொண்டிருப்பதை நாங்கள் காணுகின்றோம். அதிலே ஒன்றுதான் எங்களுடைய சுன்னத் ஜமாத் கொள்கையை சார்ந்த மௌலவி மஃபாஸ் நுலாரி அவர்கள் இவ்வாறான ஒரு கியாமுல் லைல் தொழுகை கிடையாது என்று அவர்கள் ஆணித்தரமாக பேசின விடயமாகும். அதுதான் நியாயமானது, சரியானது என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இதற்கு மாற்றமாக மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் மலாஹிரி அவர்களால் அதற்காக பதில் சொல்லப்பட்ட ஒரு ஆடியோவும் சமூக வலைதளங்களிலே பரவி வருகிறது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்கள் பேசிய அந்த ஆடியோவிலே கூறப்படக்கூடிய விடயங்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை. அவைகளிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த அடிப்படையான காரணமும் கிடையாது என்பதையும் நாங்கள் விளங்க வேண்டும். இதிலே ஆரம்பமாக நாங்கள் சொல்லிவிட்டோம், இவ்வாறு சஹர் வரைக்கும் தொழ வேண்டுமானால் அதற்கு ஹுலஃபாவுர் ராஷிதீன்களுடைய நடைமுறை இருக்கின்றது. அவ்வாறான நடைமுறை இருக்கும் பொழுது புதிய ஒரு தொழுகையை நாங்கள் உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே போன்று இந்த கியாமுல் லைல் தொழுகை நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டது என்பதையும் நாங்கள் தொழு நாங்கள் நிரூபித்து காட்டினோம். எனவே அது சுன்னத்துன் நபவியா அல்ல, மாறாக அது சுன்னத்துன் சஊதியா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹாஃபிஸ் அவர்கள் முன்வைக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுக்கள், அவர் சொல்லக்கூடிய பதில்கள் அது ஏற்புடையதல்ல என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். அதிலே அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், இந்த தஹஜ்ஜத்துக்கு மறுபெயர் தான் கியாமுல் லைல் என்பதாக ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார். இவ்வாறான தஹஜ்ஜத்துக்கு கியாமுல் லைல் என்று ஒரு பெயர் இருப்பதாக ஷரஹு முஹதபிலேயும் அதே போன்று ஷரஹு முஸ்லிமிலேயும் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னதாக ஒரு தகவலை சொல்லி காட்டுகின்றார். ஆனாலும் நாங்கள் பார்த்த வகையிலே அவ்வாறு ஷரஹுல் முஹதபிலேயோ அல்லது ஷரஹு முஸ்லிமிலேயோ அவ்வாறான ஒரு தகவல் கிடையாது. நாங்கள் நம்புகின்றோம் மௌலவி அவர்கள் அவ்வாறு இல்லாத ஒரு கருத்தை சொல்ல மாட்டார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவ்வாறு இருக்குமானால் அதை தெளிவுபடுத்துமாறு, அது வேறு பிரதிகளிலே இருக்கிறதோ தெரியாது, அவ்வாறு இருக்குமானால் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதாக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இரண்டாவது அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு அவருடைய பார்வையிலே ஒரு வலுவாக ஒரு வலுவான ஒரு ஆதாரமாக அவர் முன்வைக்கக்கூடியதுதான் சுன்னத்தான தொழுகைகளை ஜமாத்தாக தொழ முடியும். ஆம், நிச்சயமாக சுன்னத்தான தொழுகைகளை ஜமாத்தாக தொழ முடியும் என்பதற்கு ஆதாரம் இருந்தாலும் தொடர்ந்து தொழுவதற்கு அவ்வாறான ஆதாரம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயங்களில் வித்ரு தொழுகையை, தஹஜ்ஜத் தொழுகையை ஜமாத்தாக தொழுதிருக்கின்றார்கள். அதே போன்று இத்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டிலே காலை பொழுதிலே ஒரு தொழுகையை ஜமாத்தாக தொழுதிருக்கின்றார்கள். இவ்வாறு சில சமயங்களில் அதுவும் எதிர்பாராத விதமாக நடந்த சில சம்பவங்கள் தான் காணப்படுகிறது தவிர தொடராக அவ்வாறு தொழ முடியும் என்று எங்கேயும் சொல்லப்படவில்லை. அவ்வாறு தொடராக ஜமாத்தாக தொழுவதை சில அறிஞர்கள் கூடாது என்று, அவ்வாறு நபிகளாருடைய வழிமுறை இல்லை என்பதாகத்தான் சொல்கின்றார்கள். ஏதோ ஒரு வேளையிலே நாங்கள் ரமதானுடைய காலங்களிலே தஸ்பீஹ் தொழுகையை ஜமாத்தாக தொழுகிறோம். இவ்வாறு ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களிலே நடைபெற்றால் அது கூடுமானதை தவிர மாறாக அதை தொடர்ந்து ஜமாத்தாக தொழ முடியாது என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே போன்றுதான் இன்னொரு விடயம், இந்த தஹஜ்ஜத் தொழுவதற்கு தூக்கம் ஷரத்தில்லை என்பதாக ஒரு விடயத்தை கூறுகின்றார். இவ்வாறு தஹஜ்ஜத் என்றாலே தூங்கிவிட்டு எழுந்து தொழுகுதல் என்று பொருள் இருக்கும் பொழுது எப்படி தூங்குவது ஷரத்தில்லை என்பதாக சொல்ல முடியும்? அதே போன்று இது இவ்வாறு சமூகத்திலே எந்த விதமான பேருக்கும் சம்பந்தமில்லாத தொழுகைகளைப் போல இன்று சில இடங்களிலே தராவீஹ் தொழுகையை எப்படி ஓய்வெடுக்காமல் தொழுகின்றார்களோ அதே போன்றுதான் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையும் தூங்காமல் தொழுவது என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். எல்லா ஷாஃபி மதஹபுடைய நூட்களிலேயும் தூங்கி எழுந்த பின்னர் தொழுவதுதான் தஹஜ்ஜத் என்று சொல்லியிருக்கும் பொழுது இவர்கள் இவ்வாறான தூங்குவது ஒரு ஷர்த்தல்ல என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை, ஒரு நியாயத்தை, அவருடைய பார்வையிலே ஒரு நியாயத்தை முன்வைப்பது எந்த வகையிலே பொருத்தமாகும்? அனைத்து அறிஞர்களும் அவ்வாறு சொல்லியிருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக தூங்காமல் தஹஜ்ஜத் தொழலாம் என்று சொன்னால் அந்த சொல்லுக்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது என்பதை புரிய வேண்டும். அதே போன்றுதான் மௌலவி அப்துல் ரஹ்மான் ஹாபிஸ் அவர்கள் இந்த தகீப் என்று சொல்லக்கூடிய விடயத்தையும் பேசுகின்றார்கள். அதாவது தராவீஹ் தொழுதுவிட்டு வீட்டுக்கு சென்று திரும்பவும் வந்து தொழக்கூடிய முறை, இந்த முறை கூடும் என்பதாக அல்லாமா இப்னு குதாமா ரஹிமஹுல்லா சொன்னதாக ஒரு தகவலை பதிவு செய்திருந்தார்கள். என்றாலும் ஹம்பலி மதுஹபிலே மிக பிரபல்யமான கருத்து அவ்வாறான ஒரு தொழுகை மக்ரூஹ் என்பதுதான் பிரபல்யமான கருத்தாக இருக்கின்றது. இதுதான் ஹனஃபி மத இந்த ஹம்பலி மதுஹபுடைய அதிகமான அறிஞர்களுடைய கருத்து என்பதாக அல்லாமா இப்னு முஃப்லிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ஹனஃபி மதுஹபு நூலாகிய மஜ்மஉல் பஹ்ரைன் என்று சொல்லக்கூடிய நூலிலே சொல்லி காட்டுகின்றார்கள், யுக்ரஹு தகீபு ஃபி அஸஹிர் ரிவாயத்தைனி, இரண்டு ரிவாயத்துக்களில் மிகச்சரியான ரிவாயத்தின் பிரகாரம் இந்த தாக்கீப் என்பது மக்ரூஹ் என்று தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார்கள். இதே கருத்தை தான் ஹிதாயாவிலேயும் மத்ஹபிலேயும் மஸ்பூக் தஹப் என்ற கிதாபிலேயும் இன்னும் பல நூல்களிலேயும் சொல்லியிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே மௌலவி அவர்கள் முன்வைத்த இந்த குற்றச்சாட்டுக்கள் ஒரு நியாயமானவை அல்ல என்பதை நாங்கள் புரிய வேண்டும். ஏதோ மத்ஹபுடைய இமாம்களையும் நூல்களையும் சொன்னதற்காக அது உண்மையாக ஆகாது என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். எனவே அடிப்படையாக திரும்பவும் நாங்கள் சொல்வது, இது இந்த ரகாயிப் தொழுகையை போல அல்லது ரஜப் மாசம் தொழக்கூடிய தொழுகையை போல பராத்துடைய இரவுலே தொழக்கூடிய தொழுகையை போல இது ஒரு பிதத்தான நூறு வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தொழுகையே தவிர மாறாக இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவும் அல்ல, ஹுலஃபாவுர் ராஷிதுன்களுடைய சுன்னாவும் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இஸ்லாத்திலே தெளிவாக எமக்கு நடைமுறைகள் வழிகாட்டல்கள் இருக்கும் பொழுது நாங்கள் வேறு தொழுகைகளை உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவ்வாறான இந்த கியாமுல்லைல் என்ற தொழுகையை உருவாக்கியதன் பின்னால் இன்று நிறைய பேர் தராவீஹ் தொழுகையை தொழாமல் இருக்கின்றார்கள். இவ்வாறு மார்க்கத்திலே ஜமாத்து சுன்னத்தாக்கப்பட்ட அந்த தராவீஹ் தொழுகையை விட்டுவிட்டு மார்க்கத்திலே இல்லாத அந்த கியாமுல்லைல் தொழுகையை தொழுவதற்கு மக்கள் வருகிறார்கள், அதற்கு சிலர் ஆர்வமூட்டுகின்றார்கள், அதற்கு சிலர் வழிகாட்டுகிறார்கள் என்று சொன்னால் இது எந்த அளவு மார்க்கத்துக்கு செய்யக்கூடிய துரோகம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். மார்க்கத்திலே ஜமாத்தை சுன்னத்தாக்கப்பட்ட சுன்னத்தான தொழுகையை விட்டுவிட்டு அந்த விதத்தான தொழுகைக்கு மக்களை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இது பற்றி சிந்திக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சமயத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த தஹஜ்ஜத் தொழுகையை ஜமாத்தாக தொடர்ந்து தொழுவது ஒரு பிதத்தான விடயம். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறை அல்ல, மாறாக அது சுன்னத்துன் சூதியா என்பதையும் நாங்கள் திரும்பவும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். இறுதியாக இந்த கியாமுல் லைல் தொழுகைக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவ்வாறு ஒருவர் சஹர் வரை தொழ விரும்பினால் அவருக்கு தராவீஹ் தொழுகையை நீளமாக நீட்டி இடையிலே ஓய்வெடுத்து தொழுவதற்குரிய வழிமுறை நடைமுறை இஸ்லாத்திலே காட்டித்தரப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த முறைப்படிதான் தொழ வேண்டுமே தவிர இந்த கியாமுல் லைல் போன்ற பிதத்தான தொழுகைகளை விட்டும் எமது சமுதாயத்தை நாங்கள் பாதுகாத்து உண்மையான இஸ்லாமிய வழிகாட்டல்களை பின்பற்றி அந்த ஹுலஃபாவுர் ராஷிதீன்களுடைய வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றி நேரான பாதையில் செல்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் துணை புரிவானாக.